வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாட்டு அத்திப்பழ மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முக்கால்வாசி பேர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த நாட்டு அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா இது தச்சோடு தான் இருக்குது, அதாவது சுண்டைக்காய் அளவு தான் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நாட்டு அத்திப்பழத்தை எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நாட்டு அத்திப்பழம், அத்திப்பழ மரம். பார்க்காதவங்களுக்காக இந்த video முழுசாக பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.